ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
பஹல்காமில் அப்பாவி சுற்றுலா பயணிகள் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவத்திற்கு பிறகு ராணுவம், சிஆர்பிஎஃப், என்ஐஏ, சிபிஐ, அமலாக்கத்துறை, பயங்கரவாத தடுப்பு பிரிவு போலீசார் உள்ளிட்ட பல புலனாய்வு அமைப்புகள் காஷ்மீர் உள்ளிட்ட மாநிலங்களில் பயங்கரவாதிகள் வேட்டையை தீவிரப்படுத்தியுள்ளன. அது மட்டுமல்லாமல் பாகிஸ்தானுக்கு ஆதரவாக கருத்து பதிவிட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட இந்தியர்களையும் பாகிஸ்தானுக்காக இந்தியாவில் வேவு பார்த்த துரோகிகளையும் போலீசார் தட்டி தூக்கி வருகின்றனர். அந்த வகையில் ஹரியானா மாநிலம் இசார் நகரைச் சேர்ந்த யூடியூபர் ஜோதி மல்ஹோத்ராவை இரண்டு தினங்களுக்கு முன் ஹரியானா போலீசார் கைது செய்தனர். அவர் டில்லியில் உள்ள பாகிஸ்தான் தூதரகத்தில் உளவுத்துறை அதிகாரியாக பணிபுரிந்த இஷான் உர் ரஹீம் என்ற டேனிஷுடன் தொடர்பில் இருந்தது தெரியவந்தது. டேனிஷ் உதவியுடன் பலமுறை பாகிஸ்தானுக்கு சென்று வந்துள்ளதும் கண்டுபிடிக்கப்பட்டது. ஜோதி மல்ஹோத்ராவை ஐந்து நாள் காவலில் எடுத்து ஹரியானா போலீசார் விசாரணை நடத்தி வரும் நிலையில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளிவந்தன. இந்நிலையில் உத்தரப்பிரதேசத்தைச் சேர்ந்த தொழிலதிபரை அம்மாநில பயங்கரவாத ஒழிப்பு பிரிவு போலீசார் கைது செய்துள்ளனர். அதன் விவரம் வருமாறு: ராம்பூர் மாவட்டத்தைச் சேர்ந்தவர் ஷாசாத். அழகு சாதன பொருட்கள், உடைகள், மசாலா பொருட்களை விற்பனை செய்யும் தொழில் செய்து வந்தார். பல ஆண்டாக பாகிஸ்தானுக்கு அழகு சாதன பொருட்கள், உடைகள், மசாலா பொருட்களை ஏற்றுமதி செய்து வந்தார். இதன் மூலம் பெரிய அளவில் வருவாய் கிடைக்காததால் பஞ்சாப் எல்லை வழியாக சட்டவிரோதமாக பாகிஸ்தானுக்குள் பொருட்களை கொண்டு சென்று சப்ளை செய்துள்ளார். இப்படி சட்டவிரோதமாக பார்டரை கிராஸ் செய்தபோது ஷாசாதின் செயல்பாடுகளை பாகிஸ்தான் ஐஎஸ்ஐ உளவு அமைப்பினர் நோட்டம் பார்த்தனர். ஐஎஸ்ஐ உளவு அமைப்புக்காக இந்தியாவில் உளவு வேலை பார்க்க ஷாசாதை பயன்படுத்திக் கொள்ள பாகிஸ்தான் அதிகாரிகள் முடிவு செய்தனர். அவரை பிடித்து விசாரிப்பது போல விசாரித்தனர். அதன் பிறகு ஐஎஸ்ஐ அமைப்பின் அதிகாரிகளுடன் ஷாசாத்துக்கு பழக்கம் ஏற்பட்டது. தங்கு தடையின்றி அழகு சாதன பொருட்களை கடத்திச் சென்று விற்க துவங்கினார். நிறைய பணம் கிடைத்துள்ளது. பிரதிபலனாக உத்தரப்பிரதேசத்தில் உள்ள ராணுவ மையங்கள் உள்ளிட்ட முக்கிய இடங்கள் குறித்த ரகசிய தகவல்களை ஐஎஸ்ஐ அதிகாரிகளுக்கு கொடுத்துள்ளார். ஐஎஸ்ஐ உளவு அதிகாரிகள் கேட்டுக் கொண்டதற்கிணங்க இந்தியாவில் உள்ள சில குறிப்பிட்ட முக்கிய இடங்கள், ராணுவம் தொடர்பான இடங்கள், சுற்றுலா ஸ்தலங்கள் பற்றிய விவரங்களையும் அது தொடர்பான படங்கள், வீடியோக்களையும் ஷாசாத் சேகரித்து கொடுத்துள்ளார். ஒரு கட்டத்தில் உத்தரப்பிரதேசத்தைச் சேர்ந்த தனக்கு நெருங்கிய வட்டாரத்தைச் சேர்ந்த சில இளைஞர்களை ஐஎஸ்ஐ அதிகாரிகளுக்கு ஷாசாத் அறிமுகப்படுத்தியுள்ளார். அவர்களும் ஐஎஸ்ஐக்காக வேவு பார்த்து தகவல்களை வழங்கியுள்ளனர். ஷாசாத் எந்த பிரச்சனையும் இன்றி பாகிஸ்தான் சென்று வர விசாவை ஐஎஸ்ஐ உளவு அமைப்பினர் ஏற்பாடு செய்து கொடுத்துள்ளனர். பாகிஸ்தானில் தொழில் செய்யவும் பல உதவிகளை செய்து கொடுத்துள்ளனர். அதற்கு பிரதிபலனாக பல இந்திய சிம் கார்டுகளை ஐஎஸ்ஐ அமைப்பினருக்கு ஷாசாத் கொடுத்துள்ளார். அழகு சாதன தொழில் என்ற போர்வையில் ஐஎஸ்ஐக்கு தேவையான எல்லா வேலைகளையும் ஷாசாத் செய்து கொடுத்துள்ளார் என ஊபி பயங்கரவாத தடுப்பு பிரிவு போலீசார் விசாரணையில் தெரியவந்தது.
அதனைத் தொடர்ந்து நேற்று அதிரடியாக ஷாசாதை தட்டி தூக்கினர். ஐஎஸ்ஐ உளவு அமைப்பினருடன் இந்தியாவில் உள்ள எந்தெந்த இடங்கள் பற்றிய தகவல்களை கொடுத்தீர்கள்? உத்தரப்பிரதேசத்தைச் சேர்ந்த எத்தனை பேரை ஐஎஸ்ஐ அதிகாரிகளிடம் அறிமுகப்படுத்தினீர்கள்? அதில் எத்தனை பேர் பாகிஸ்தானுக்காக உளவு வேலை பார்க்கிறார்கள்? அவர்கள் யார் யார் என்ற விவரங்களை சேகரிப்பதற்காக ஷாசாதிடம் உபி போலீசார் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். பாகிஸ்தான் உளவுத்துறை அதிகாரி டேனிஷ் இந்தியாவை பற்றிய முக்கிய தகவல்களை பாகிஸ்தானுக்கு அனுப்பிய குற்றத்திற்காக அவரை கடந்த பதிமூன்றாம் தேதி இந்தியாவை விட்டு மத்திய அரசு வெளியேற்றியது. அவருடன் தொடர்பில் இருந்த யூடியூபர் jyotimalhotra அதன் பிறகே கைது செய்யப்பட்டார். அதேபோல டேனிஷுடன் தொடர்பில் இருந்த பஞ்சாபைச் சேர்ந்த முப்பத்து மூன்று வயது பெண் குசாலாவும் கைது செய்யப்பட்டுள்ளார்.